ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. இது வந்து முன்னாடி வெள்ளியாக்குளத்தில் இந்த குளத்தை சொல்லுவாங்க. ரொம்ப இதாட்டு இருந்து இப்போ தூர்வாரி போட்டிருக்காங்க பாருங்க. நல்லா சுத்தம் பண்ணி பாருங்க, குளம் எப்படி இருக்குன்னு பாருங்க. வெள்ளியாக்குளம்னா அப்படி இந்த பேர் கேட்ட குளமாக்கும் வெள்ளியாக்குளம்னு சொல்கிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆடிக்கு நல்ல விசேஷமாக இருக்கும். இன்றைக்கி அது ஆடி அமாவாசைனால உங்களுக்கு என்னென்னா இன்றைக்கி வந்து திதி கொடுப்பாங்க, இறந்தவங்களுக்கு இதெல்லாம் பண்ணுவாங்க. குளத்துலையோ ஆற்றுலையோ ஆறு இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆறு இருக்குது பார்த்துருங்க. இந்த சைடில் பண்ணுவாங்க பார்த்துருங்க. நமக்கு வந்து கூடுதுறை அந்த மாதிரி இருக்கிறது போல் இங்கே வெள்ளியாக்குளம், இங்கே முருகன் கோயில், சிவன் கோயில் எல்லாமே சேர்ந்த குளம் இங்கே இருக்குது பார்த்துருங்க. நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா நம்ம வெள்ளியாக்குளத்துக்கு போகிறோம். இது பேர் கேட்ட கோயிலாக்கும், இசக்கியம்மன் கோயிலாக்கும். நம்ம போகிற பாதையிலே இருக்குது, பார்த்துக்குங்க. பார்த்தீங்கன்னா இந்த குளத்தை தான் தூர்வாரி அவ்வளோ இதாட்டு இருந்துச்சுங்க. பார்த்தீங்கன்னா இது பக்கமே முருகன் கோயில் இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா வெள்ளியாக்குளம் பாருங்க. பார்க்கல எவ்வளோ நல்லா தண்ணி வருது பாருங்க. தண்ணின்னா பாருங்க, ஓடுற தண்ணியில தான் விடணும்னு சொல்லுவாங்க. காலையிலே திதியெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க எல்லாருமே. பார்த்துக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்கு. நதின்னா நதி தான் பார்த்தீங்களா? நதியை பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா அழகா போகுது பார்த்தீங்களா? இது பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலாக்கும். சிவன் கோயில், சிவன் கோயிலுன்னு அது பேர் கோட்டு. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த சிவன் கோயில் ரொம்ப ஃபேமஸான கோயிலாக்கும். பார்த்துக்குங்க.
காலைல என்ன
பாருங்க, இந்த மரம் நல்லா ஒரு காய், வித்தியாசமான காய் காய்க்கக்கூடிய மரமாக்கும். பார்த்துக்குங்க. பார்த்தீங்களா? இது சிவன் கோயிலில் மட்டும்தான் இந்த காய் காய்க்கும். இந்த பழத்துக்கு பேர் எனக்கு தெரியலை, இந்த காய்க்கு பேர். ஆனால் பாருங்க, இதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியதாக்க ரொம்ப முக்கியமான இதாக்கும் உங்களுக்கெல்லாம். வந்துட்டோம், நம்ம சாமி கும்பிட போகிறோம்.
கையில உள்ள செருப்பை, காலில் உள்ள செருப்பெல்லாம் அதில் போடணும். தலையில தூக்கி வச்சுட்டு போய் ஆற்றுல போட்டுட்டு முன்னால போடக்கூடாது, பின்னால் தூக்கி போட்டுட்டு ஸ்நானம் பண்ணிட்டு சாமியை தரிசித்துவாங்க. சாமி.
வினை தீர்க்கும் விநாயகரை கும்பிட்டுக்குங்க. பார்த்துக்கோங்க. சிவனை கும்பிட போறோம் பாருங்க, சிவபெருமான்.
ஆமா, சாமி கும்பிட்டு வாங்க.
இது அங்கே இருந்து வந்திருக்கு. யாரு? தப்பி தவறி வந்தது போலயே.
வேண்டாம், ஆள் இனி அதுக்கு முடிச்சிடாத. இப்ப நான் ஒருத்தர் இந்த மாதிரி யாரும் வந்தாங்கன்னா அப்புறம் அங்க
இதை வந்து.
உனக்கு டீயை வச்சுட்டு அம்மா அம்மா கூப்பிடுறேன்.
சிவனை கும்பிட்டுக்குங்க. சிவனை.
எல்லாம் பண்ணிக்கலாம். சாமி காதை கொஞ்சம் தானா வரும். நீங்க சோறு வைக்க வேண்டாம். நீங்க ஆள் இங்கே வந்தா இவ்வளோ போதும். வேண்டாம், ஒரு ஆள் வந்து அந்த நேரம் அப்புறம் உட்கார்ந்து வேற வருவாங்க. இன்னொருத்தங்க வருவாங்க.